உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாங்க. எனக்கு சூப்பரா இருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இருக்குங்க இந்த மாதிரி ஒரு ஆஃபர் பிடிக்காம இருக்கும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் வந்து நம்பி எடுக்கலாம். நானும் தொட்டு பார்த்தா சொல்றேன். நான் நிறைய கிளாத்ஸ் மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திருக்கேன், பழகிருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இது பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பிங்க் காம்பினேஷன். அல்டி இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பனாரசி ஷல்வாரோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கூடிய ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்கான டிசைனா இருக்குது. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸோ இவ்வளோ வரைக்குமே உங்களுக்கு எக்ஸஸா இருக்குங்க. பட் நீங்க ரீட்டைல்லே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸ்கர்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா just seventy five, seventy nine and eighty nine அந்த மாதிரி கூட. ஹாய் காய்ஸ், நம்ம மதுரை பெண்களுக்காகவே ஒரு சூப்பரான ஆஃபர் நம்ம Lakshmi Textiles வந்திருக்குங்க. ஸோ பொங்கல் ஆஃபருக்காக உங்களுக்கான ஒரு தரமான த்ரீ பீஸ் செட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச்ல இந்த டைம் வந்து உங்களுக்கு இறக்கிருக்காங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான தரமான குவாலிட்டியில உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு தானே பாக்குறீங்க, த்ரீ பீஸ் செட் மூணுமே செம்ம குவாலிட்டியில இருக்குது. எம்ப்ராய்டல் அண்ட் சீக்வன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூணு இதுவுமே சேர்த்தே பாத்தீங்கன்னா ஒரு செட்டு நீங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு போய்க்கலாங்க. ஸோ இதுல நீங்க ஒரு பீஸ் கூட கொரியர்ல கூட உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஸோ கீழே தெரிய நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணா மட்டும் போதும், அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவாங்க. பிளஸ் ஷிப்பிங் மட்டும். சப்போஸ் நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கவலையே விடுங்க. ஸோ நம்ம மதுரையில தான் நம்ம Lakshmi Textiles லொக்கேட்டா இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட் தாண்டி வந்தீங்க அப்படின்னா அப்படியே ராம்ஜி ஸ்வீட்ஸ்க்கு மேலதான் பாத்தீங்கன்னா வந்து Lakshmi Textiles செம்மையா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆஃபர் மேல ஆஃபர் போட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த டைம் பொங்கல் ஆஃபரா செம்ம நொறுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த த்ரீ பீஸ் செட் தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே மக்களே, இந்த டைம் வந்து பொங்கலுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த த்ரீ பீஸ் செட்ஸ்னா வந்து உங்களுக்கு காமிச்சே ஆகணும். ஜஸ்ட் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியான ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. அவ்வளவு சேலஞ்சிங்கான ஆஃபர் ஆக்சுவலி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோயில் பிரிண்ட் ஐட்டத்துல டாப் ஃபுல்லா எலிகண்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் வந்து த்ரீ ஃபோர்த்லயும் உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சுலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்பு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பேண்ட். ஸோ பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி பிரிண்ட்ஸ் ஒர்க் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிளஸ் வந்து ஷல்வாரோட உங்களுக்கு அவைலபிள். ஸோ ஷல்வார்லாம் எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிடுறேன். அண்ட் எஸ், நல்லா வந்து ஒரு ஃப்ளோர் லென்த் நல்லா வந்து இப்படி போடுற மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாங்க. என்னன்னா வந்து நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னா த்ரீ பீஸ் செட், அதாவது டாப் பேண்ட் அப்படின்னு தனித்தனியா தேட வேண்டிய அவசியமே கிடையாது. Because இங்க வந்து மூணு பீஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் குவாலிட்டியும் அழகா கிடைச்சிட்டு இருக்கு. அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒன் மோர் திங், இந்த வீடியோ பாக்குறவங்க ஸோ நாங்களாம் எடுக்க முடியுமா மதுரையில இல்லையே அப்படின்ட்டு நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையவே கிடையாது. அண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் கெட்டாத ஆன்லைன் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு கிடையாது. நீங்க ஒரே ஒரு செட் ஆஃப் பீஸ் வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த செட்டே உங்களுக்கு கிடைச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா, இப்ப நான் காமிச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே தர நம்பருக்கு வந்து நீங்க அதை கான்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அழகா ஒரு பீஸ் கூட கொரியர்லையும் போட்டு விட்டுருவாங்க. அண்ட் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் தாங்க. ஸோ நீங்க வீட்ல இருந்து உட்காந்தபடியே இந்த மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க அள்ளிட்டு போகலாம். அண்ட் வந்து நம்பி எடுக்கலாம். நானும் தொட்டு பார்த்தா சொல்றேன். நான் நிறைய கிளாத்ஸ் மெட்டீரியல்லாம் வந்து பார்த்திருக்கேன், பழகிருக்கேன். ஸோ வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இது பாருங்களேன், செம்மல. ஸோ இந்த க்ரீனிஷோட ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஒயிட் ஃப்ளோரல் டிசைன்ல வந்து இந்த மாதிரி த்ரெட்டட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப எலிகண்டா இருக்கு. நீங்க வந்து காலேஜ் வேஸ்ட் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெம்பிள் விசிட்டு, ட்ரெடிஷ்னல் விசிட்க்கு அந்த மாதிரி கூட நீங்க வந்து அஃபோர்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த் வரைக்குமே இருக்குங்க. ஓகே, இவ்வளோ தூரம் சொல்றீங்களா, சைஸ் பற்றிலாம் சொல்லிருங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கழுவி ஊற்றுவீங்க. கண்டிப்பா சொல்றேன். ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு இதுல அவைலபிள் இருக்கு. ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். So L X L double X L வரைக்கும் மோஸ்ட்லி இருக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல் கேட்டு வாங்கிக்கோங்க. சப்போஸ் இந்த கலர்ல வந்து எனக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் வேணும்னா கீழே மென்ஷன் பண்ணுங்க, அவங்க தந்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது டாப் பிளஸ் பாட்டம் பிளஸ் ஷல்வாரோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நான் வரிசையை வந்து உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். ஸோ இதோட சைஸும் நீங்க வந்து கீழே மென்ஷன் பண்ணி கேட்டுக்கலாம். அதர்வைஸ் அவங்க வந்து அந்த கான்டாக்ட் மூலியமா பண்ணிக்குவாங்க. ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்காங்க. ஓகேங்களா? சீரியஸ்லி கிளாத் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து நானே பார்த்து சொல்றேன். ஸோ டேரெக்டாக வந்தும் நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கு. என்ன பீஸ் எடுக்கிறது, என்ன பீஸ் விடுறது அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், கலர்ஸ் எல்லாம் செம்மல. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து சீரியஸ்லி வந்து இந்த ட்ரெண்ட்ஸ் அந்த மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பட் இந்த எம்ப்ராய்டல் அப்படின்னு டச் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி ஷோரூம்ஸ் எல்லாம் தௌசண்ட் குறையாம நம்ம வந்து டூ பீஸ் எடுக்க முடியாது. பட் இங்க நம்ம Lakshmi Textilesல உங்களுக்காக ஆஃபரை பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ டபுள் நைன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ ஒவ்வொரு டிசைன்லையும் ஒவ்வொரு இது யூனிக்னஸ் இருக்கும். அதாவது லைக் இந்த மாதிரி ஒரு பனாரசி ஷல்வாரோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் கான்ட்ராஸ்டா கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி ஒர்க்ஸாகவும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, என்ன கலர் வேணுமோ என்ன கலர் வேணுமோ நீங்க உங்களுக்கு சூட் ஆகிற கலர் வந்து நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பிடிச்சிருக்குனாலும் நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் வந்து நான் என்னோட வீடியோல காட்ட முடியிற அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். அண்ட் இன்னும் வேணும் அப்படின்னாலும் நீங்க டைரக்ட் விசிட் மட்டும் பண்ணலாம். அண்ட் இப்போ வீட்லயே இருந்து பாக்குறீங்கன்னா இப்போ நான் காட்டக்கூடிய எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களோடத சொந்தமாக்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாருக்குங்க இந்த மாதிரி ஒரு ஆஃபர் பிடிக்காம இருக்கும்? ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன்க்கு full and full heavy works. இதெல்லாம் பாருங்களேன், செம்ம அல்ட்டி இல்லை, நல்ல ஒரு நெக் பேட்டர்ன். யோக்ல பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரா வந்து உங்களுக்கு ஸ்லீவ்ல சாரி சீக்வன்ஸ் அண்ட் ஸ்லீவ்லையும் சீக்வன்ஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நைரா கட் பேட்டர்னுங்க, ஓப்பன் கட்ல ஏ லைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பேண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். பேண்டோட பாட்டம்லயே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷல்வார் வேற லெவல். ஸோ இந்த பிங்க்லாம் தயவு செய்து புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பிங்க் காம்பினேஷன். அல்டி இங்க பாருங்க, அல்டிமேட்டா இருக்குங்க, சூப்பர். செம்ம கலெக்ஷன்ஸ் இந்த டைம் உங்களுக்காக வந்து இறங்கி இருக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க மறந்துடாதீங்க. ஸோ ஓகே மக்களே, த்ரீ டபுள் நைனுக்கு நம்ம வந்து த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். எஸ், அதாவது டூ டபுள் நைனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் லென்த் இருக்கக்கூடிய ஒரு ஹெவி கிராண்ட் கவுன் தான் நம்ம பார்க்க வரோம். ஓகேங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது double X L size. Actually double X L இவ்வளவு பெருசா இருக்குன்னு பாத்தீங்களா, ரொம்ப நல்ல ஒரு கிளாத் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி சூப்பரா இருக்குது. அண்ட் இதுல வந்து அனார்கலி மாடல்ல பேக் சைட் பாத்தீங்கன்னா நாட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பீஸ் வேணும்னாலும் ஜஸ்ட் ஒரு click and send the number. ஓகேங்களா? அவங்க வந்து டேக் கேர் ஆஃப் you. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த டைம் உங்களுக்கு வந்திருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் டூ டபுள் நைன்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த மாதிரி பீஸ் வந்து மார்க்கெட்லயும் சரி வெளியில எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னே ஆகட்டுமே த்ரீ த்ரீ தௌசண்ட்க்கு மினிமம் உங்களை பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க. பட் அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி பிராண்ட் எல்லாம் எவ்வளோ கொடுப்பாங்க யோசிச்சிருப்பீங்களா? ஸோ வியாபாரிகளா இருங்க உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நானூறு ரூபாய் அட்லீஸ்ட் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்குனாச்சும் நீங்க வாங்கியிருப்பீங்க. பட் நீங்க ரீட்டைல்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அடிபொலியான ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு யூனிக்கான கலர் ப்ளஸ் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டா பாத்தீங்கன்னா பிங்க் வித் அந்த கோல்டன் சரிலாம் வச்சு ரொம்ப கியூட்டா கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கிளாத் குவாலிட்டி சூப்பரா இருக்குது. எல்லாத்துலயுமே கிளாத் குவாலிட்டி அல்ட்டியா இருக்குது ஆக்சுவலி இந்த டைம் எல்லாமே. ஸோ அண்ட் இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல். சில இதில் வந்து நீங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கா என்ன ஏதுன்னு செக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் பாருங்க, இதுலேயுமே வந்து எக்ஸ்எல் இருக்கு, எல் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீங்கள் அள்ளிட்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ அண்ட் இது பாருங்க, நான் ஒவ்வொன்றும் காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்கான டிசைனா இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த நெக் பேட்டர்ன்ல ரொம்ப யூனிக்கா வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்குதுங்க. அண்ட் இந்த ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான போ மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அனார்கலி பேட்டர்ன் தான். சப்போஸ் பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் இது பாருங்க. ஸோ இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. நான் உங்களுக்கு வச்சும் காமிச்சிடுறேன். இவ்வளோ தூரம் இருக்கு. ஸோ இவ்வளோ வரைக்குமே உங்களுக்கு எக்ஸஸாக இருக்குங்க. இவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு எக்ஸஸாக இருக்குது. ஸோ டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க்லாம் வச்சு ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கிராண்டான ஒர்க்ஸ்னே சொல்லலாங்க. நல்லா ஹெவி கிராண்டான ஒர்க்ஸ் அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. அண்ட் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, பொங்கல் வரைக்கும் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பொங்கல் ஆஃபர் தாங்க. ஜஸ்ட் வந்து ஜான் ஃபோர்டீன் வரைக்கும் மட்டும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்லாம் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வாவ், சூப்பராக இருக்கே. தீமே சூப்பராக இருக்கு. இந்த கலர் தீம் பாருங்களேன், ரொம்ப அல்ட்டியா இருக்கு இந்த colour theme. So Black and இது வந்து என்னது ராமர் பச்சை ப்ளஸ் ஒயிட் அண்ட் பிளாக் செம்மையா இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். மிரர் ஒர்க்கும் கூட எனக்கு சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். வேணா ட்ரை பண்ணுங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான். ஒரு பீஸ் வேணும்னாலும் கொரியர்லயே உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ ஸ்கிரீன்ஷாட் ப்ளீஸ், ஓகேங்களா? அண்ட் இது பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி க்ரீமி கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா தாராளமா இது நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ க்ரீமி கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள்ங்க. டார்க் கலர்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ க்ரீமி லைட் கலர்ஸ் அந்த மாதிரி கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்லா இருக்குல்ல? ஸோ சூப்பராக எலிகண்ட்டாக இருக்கும். டூ டபுள் நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து பாருங்க, பிளாக் லவர்ஸ்க்காக இது வந்து ஃபுல் ஹெவிங்க. செம்ம ஹெவி பிரிண்டர் ஒர்க்ஸ்ல யோக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெவியான ஃப்ளோரல் லென்த்து. ஸோ இது வந்து எப்பவுமே அழியாத ஒரு கலர் காம்பினேஷன் ப்ளஸ் வந்து எல்லாருக்கும் சூட் ஆகிற ஒரு சூப்பர் டூப்பரான கலர் காம்பினேஷன். இதுலயுமே சைசஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்கு உங்களுக்கு அவைலபிள். நீங்க செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஓகே, செம்மையா இருக்கு. எது வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதையும் அள்ளிட்டு போய்க்கலாம். சூப்பரா இருக்குங்க. கிளாத் ஆகட்டும், அது டிசைன் ஆகட்டும், ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப யூனிக்கா இருக்கும். வாவ், அழகா இருக்குது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம Lakshmi Textilesக்கு டைரக்டா வரதுனாலும் வரலாம். ஸோ மதுரையில தான் இருக்குதுங்க. நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்டை தாண்டி வந்தீங்கன்னா ராம்ஜி ஸ்வீட்ஸ் கடைக்கு மேல. இதெல்லாம் பாருங்களேன், ஒரு டிஃப்ரெண்டான கலர் பேட்டர்ன் நல்லா இருக்குது. ஸோ லைட் காஃபி கலர் மாதிரி அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க்ஸ். இந்த யோக் பேட்டர்ன்லேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வரைக்குமே பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் அண்ட் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பெல் மாடல் மாதிரி, அதுலயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க் வித் வந்து இந்த மாதிரி த்ரெட்டட் ஒர்க்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எஸ், எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிய போகுது, ஸோ பார்த்துட்டே இருங்க. நைஸ்ல. வாவ், செம்ம கலர் இது. நல்ல ஒரு டார்க் காஃபி வித் அந்த மாதிரி கிரீனிஷ் கலர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன்க்கு ஆசமா இருக்குது. ஸோ பேக்ல எல்லாத்துலயுமே மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி டைலாம் வந்துடும். நீங்க அழகா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எஸ், அடுத்து பார்க்கலாம். And last but not least, so cute. Yes, அப்பா எவ்வளோ கலெக்ஷன்ஸ்ல நம்ம Lakshmi Textilesல இருந்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Lakshmi Textiles ரொம்ப ஃபேமஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்கர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா just seventy five, seventy nine and eighty nine அந்த மாதிரி கூட உங்களுக்கு ரேஞ்சஸ்ல அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா seven part, eight part and nine part வரைக்கும் கூட உங்களுக்கு அவைலபிள். அண்ட் இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ், உங்களுக்கு காம்பினேஷன்ஸ் லைட் டு டார்க் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஆல்சோ நீங்க இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க இல்லையா, அதுக்கு ஏத்தாப்புல எஸ் அதுக்கு ஏத்தாப்புல வந்து உங்களுக்கு பேண்ட் கூட அவைலபிள். ஸோ லெகின்ஸ் அண்ட் வந்து பட்டியாலா ஜஸ்ட் வந்து ஒரு எயிட்டி நைன்லேருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதே நீங்கள் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஷல்வார்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஷல்வாரே நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதே ஆஃபர் தான் இப்போ தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கலருக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு ஷல்வாரும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நம்மளால காட்ட முடிஞ்சது, கவர் அப் பண்ணது எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆல்சோ டேரெக்டாகவும் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல நாங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Manisha. Bye.